ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப நாள் ஆசை.
மழை மட்டும் பெஞ்சுன்னு வச்சுக்கவே.
ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷ ஆசை. மீன் பிடிக்கிறது, நத்தை பிடிக்கிறது, ஊமச்சி பிடிக்கிறது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ஊமச்சின்னு சொல்கிறேன். நாங்கள் குண்டச்சின்னு சொல்லுவோம். குண்டச்சி அதுக்கு பேர். குண்டு குண்டாக இருக்குல்ல, அதனால் சின்ன வயசுலேருந்து சொன்னதுனால அது அப்படியே பழக்கமாயிடுச்சு. இப்போவுமே ஃபேமிலியில் வந்து குண்டச்சி விற்கிறாங்க அங்கே அப்படி தான் சொல்லுவோம். நத்தையெல்லாம் விற்பாங்கல்ல அந்த மாதிரி. அதை பார்த்துட்டு ரொம்ப நாள் ஆசை. ஃபஸ்ட் டைம் இது இப்படி பிடிச்சது. பட் சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி ஈசல் பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும் பிடிக்கிறது.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இங்க பாருங்க.
அது ஏதோ சூப்பராக இருக்கும் அந்த ஃபீல். ஆனால் சாப்பிட மாட்டோம். அப்பத்தா வந்து ரொம்ப சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு பிடிச்சி பிடிச்சி கொடுப்போம்.
இதுல இல்ல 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 என்ன காமெடினா, இதுல ஏதாவது தெரிஞ்சதுன்னா பரவாயில்ல, மாமாக்கு பிடிச்சதுன்னா பரவாயில்ல. இது இது சுத்தமா பிடிக்க, அதை பிடிக்கிறதுக்கு எதுக்கு போனீங்க? ஏன் இங்க பாரு.
கார் எடுத்துகிட்டு வந்தால் டக்குன்னு நத்தெல்லாம் பிடிக்கிறதுக்கு இடம் இல்லை. இங்கே பாருங்கள் பாப்பாவை. அதை அப்படியே வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆசை. அது டெத்தான உடனே அவ்வளோ அழுகை வேறு. அதில் பிடிச்சி பிடிச்சி எல்லாத்தையும் வளர்க்கணும் வளர்க்கணும்னு குட்டி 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 அப்படி எடுத்து எடுத்து வச்சுக்கிச்சு.